அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sharmila recipes. எல்லாரும் எப்படி இருக்குங்க? எல்லாரும் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே நல்லாயிருக்கோம். ரமதான் இப்போ தான் வந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ரமதான் வந்து முடியே போகுது. இந்த ரமதானோட லாஸ்ட் வீடியோ தான் இது. சொல்கிறதுக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாரும் இதே போலயே அடுத்த வருஷமும் நம்ம வந்து ரமதானை வந்து சிறப்பாக கொண்டாட அல்லாட்ட துவா செஞ்சுப்போம். இப்போ வந்து நான் வந்து ரமதானுக்கு Eid ஷாப்பிங்க்கு வந்து நான் வந்து புர்கா ஷாப் தான் வந்திருக்கேன். லால்பேட்டையில் உள்ள சஹானா புர்கா ஷாப் தான் வந்திருக்கேன். நான் எப்பயுமே இங்கே தான் வந்து புர்கா வாங்குவேன். எனக்கு வந்து புர்கா வந்து எனக்கு இங்கே தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம என்ன மாடலில் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் இங்கே உள்ளவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி நம்மளுக்கு ஆர்டர் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் என்ன மாடல் கொடுத்தாலும். நான் எப்பயுமே ஈதுக்கு தொழுவு போகும்போது புது புர்கா தான் வேர் பண்ணிக்கிட்டு போவேன். அதனால் சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு புர்கா ஷாப்புக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு புர்கா ஷாப்புக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த தடை கலெக்ஷன் வந்து பிளாக் கலரில் நிறையா இருக்குது. கலர் புர்கா அதிகமாக கலர் புர்கா தான் வந்திருக்கு. இந்த புர்கா வந்து நான் ஏற்கனவே வாங்கிட்டேன். அதனால சொல்லிட்டு நான் வந்து சும்மா பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இதில் வந்து கிரே கலரும் வந்துச்சு வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அக்கா பொண்ணு வந்து கிரே கலர் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிரே கலர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கிரே கலரில் மாடல் மட்டும் வேறு கலர் வந்து வே வேறு மாடல் கொடுத்து கஸ்டமைஸ் பண்ண தான் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பிளாக் புர்காலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு பிளாக் புர்காலாம் பிடிக்கல. நான் இப்போ தான் வாங்கினேன். கலர் புர்காவும் இப்போ தான் பிங்க் கலரும் வாங்கியிருந்தேன். சரி சொல்லிவிட்டு வேறு கலர் ஏதாவது இருக்குமான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். கலர் புர்காவில் வந்து இந்த பிஸ்தா கலர் வந்துருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதோட கிளாத்தும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நடுப்பில் நடுப்புற வந்து ஓப்பன் டைப்பில் வந்துருந்துச்சு. ஹேண்ட் வந்து நல்லா அடுக்கடுக்காக ஸ்டோன் வச்சு ஸ்டோன் வச்சுருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த பிஸ்தா கலரில். அதனால் சொல்லிட்டு இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கிக்கிட்டேன். என்னுடைய சைஸும் கரெக்டாக இருந்துச்சு. அதனால் சொல்லிட்டு வாங்கிக்கிட்டேன். நடுப்புற ஓப்பன் வந்து அந்த ஓப்பனில் வந்து கிளாத் வந்து நல்லா வந்து ஜார்ஜெட் கிளாத்தில் இருந்துச்சு. இந்த ஷால் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சார்ஜல் வந்து ஷால் வந்து ஜார்ஜெட் கிளாத்தில் இருந்துச்சு. அதே கலர்லேயே ஷால் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த அபாயம் நான் வாங்கிக்கிட்டேன். ஒரு ஷால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஜாப் ஷால் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஹிஜாப் ஷாலும் நல்லா வெரைட்டியாக சூப்பராக வந்துருந்துச்சு. கலெக்ஷனும் செம்மையாக இருந்துச்சு. ஒரு டிசைனில் எல்லா கலருமே இருந்துச்சு. அதான் பார்த்துக்கிட்டு இருந்தோம் நானும் அக்கா பொண்ணும். இந்த சீட்டா போட்டிருந்த டிஎல் ப்ளூ நான் வாங்கிட்டேன். அதனால் என் சிஸ்டருக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த கலர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். காட்டனில், சிஃபாம் சிஃபானில், அதுக்கப்புறம் ஜார்ஜெட்டில் எல்லா கிளாத்லேயும் வந்து ஹிஜாப் சால் வாங்கியிருந்துருந்துச்சி. ஸ்டோன் வச்சு வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இந்த பக்கம் வந்து கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டான காட்டனு, அதுக்கப்புறம் காட்டன், அதுக்கப்புறம் சிஃபானு எல்லா கிளாத்துலேயுமே இதுலேயும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மணி வச்ச மாதிரி அழகாக சூப்பராக இருந்துச்சு.
எனக்கு எப்பயுமே நான் போனால் எப்பயுமே ஹிஜாப் சால் வந்து ஒரு நாலஞ்சு வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு வந்து இந்த கலர் ஹிஜாப்னால் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து ஷைனிங் கிளாத்தில் வந்து இந்த ஹிஜாப் வந்துருந்துச்சு கலர் கலராக. இதில் வந்து ஒரு கிரே கலரும் அதுக்கப்புறம் டிஎல் ப்ளூ அக்கா பொண்ணு எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து கிரே கலர் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் கிழமை வியர் பண்ணுறதுக்காக நான் வந்து கம்பி சாரி வாங்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு ஷாப்புக்கு வந்திருந்தேன். அதே இடத்துல பக்கத்தாலே இன்னொரு ஷாப் வந்து சாஃபியத்துக்கு வந்திருந்தேன். அங்கே பார்த்தோன்னா கம்பி சாரி வந்து நிறையா வந்துருந்துச்சு. நல்லா பட்டை பட்டையாக கம்பி சாரி வாங்கியிருந்து வந்துருந்துச்சு. நான் வந்து இந்த கலரை கத்திரிப்பு கலர் தான் எடுத்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்கிட்ட இல்லாத கலராக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்புறம் மெலிஸ் கம்பி, அப்புறம் பட்டை கம்பி, அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப அதிகமான பட்டை கம்பி, அதுக்கப்புறம் லைட்டான பட்டை கம்பி, எல்லா கம்பி சாரியும் வந்துருந்துச்சு. சாரீஸும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்கிட்ட க கலர்லாம் நான் அதிகமாக இருக்கிறதால நான் எனக்கு என்கிட்ட இல்லாத கலராக நான் வாங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டேன். இங்கேயும் வந்து புர்காவும் அதுக்கப்புறம் வந்து ஹிஜாப் ஷால் எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து இங்கே எதுவுமே வாங்கலை. சாரீ மட்டும் வாங்கிக்கிட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே நியூ ஜவுளிகளை வந்து இங்கே லால்பட்டியில் வந்து சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு இந்த இதுக்காக.
The next day.
நெக்ஸ்ட் டே பார்த்தாங்கன்னா நான் அக்கா பொண்ணு அக்கா எல்லாமே வந்து கும்பகோணத்தில் உள்ள ஆனந்தம் சில்க் ஹவுஸுக்கு தான் வந்திருந்தோம். இங்கே வந்து ஆனந்தம் சில்க் ஹவுஸில் வந்து சாரீஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கேயே வந்து ருமேஷாக்கெலாம் ட்ரெஸ் எடுத்துக்கலாம், அப்புறம் எனக்கும் ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து வந்திருந்தோம். ஆனந்தம் சில்க் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் நல்லா பெருசாக இருக்குது, அதனால சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். பார்த்திங்கன்னா ஃபேன்சி சாரீலாம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஒர்க் சாரீ வந்து இந்த ஒர்க் சாரீக்கே இங்கே இந்த ஒரு ஃப்ளோர் வந்து இந்த ஒர்க் சாரீக்கே இருக்குது. சாரீக்கே நிறைய ஃப்ளோர் இருக்குது, அதனால் சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். சும்மா வந்து எல்லாமே கலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஒரு டைம் வந்து ஒரு ரவுண்டு பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து எந்த இடத்துல பிடிச்சிருந்துச்சோ அந்த இடத்துல போய் எங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து சாஃப்ட் சில்க்ஸு, சாஃப்ட் சில்க்ஸும் இங்கே சூப்பராக இருந்துச்சு. ஸ்டோன் வச்சு நல்லா சூப்பராக இருந்துச்சு. அக்கா பொண்ணுக்கும் அக்கா மருமகளுக்கும் இங்கேயே வந்து சாஃப்ட் சில்க் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இங்கே வந்து இந்த ஸ்டோன் வச்ச மாதிரி இந்த சாரீ பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது வந்து பிஸ்தா கலரில் அக்கா எடுத்தாங்க. இந்த சாரியும் சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து சாரீ கலெக்ஷன்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெட் கலர் சாரீ வந்து செம்மையாக செம்மையாக இருந்துச்சு. இந்த ரெட் கலரும் அதுக்கப்புறம் இந்த நேவி ப்ளூ சாரீலாம் செம்மையாக இருந்துச்சு. இதையும் வந்து அக்காவும் அக்கா மருமகளுக்காக நாங்கள் எடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த செக்ஷனுக்கு வந்தோம். இந்த செக்ஷனில் வந்து சாரீஸ் வந்து சாஃப்டான ஸ்டோன் வச்சிருந்த மாதிரி ஒரு சாரீ இருந்துச்சு. அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங் இங்கே இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜாக்கெட்லாம் வந்து ஆரி ஒர்க்கு பண்ண ஜாக்கெட் வந்து இங்கே இருக்குது. நம்ம வாங்கிட்டு போய் ஸ்டிச்சிங் பண்ணிக்கணும். இந்த ஃப்ளோரில் வந்து ருமேஷாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஃப்ளோரில் வந்திருந்தோம். அவளுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ட்ரெஸ் வேணும்னாலும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கேட்லாக்கை பார்த்து எடுத்து போட சொன்னேன். மேலேயே கேட்லாக்கில் வந்து எந்த ட்ரெஸ் வேணுமோ அது பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ருமேஷாவுக்கு வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸும் சூப்பராக கலெக்ஷன் செம்மையாக இருந்துச்சுங்க. ஈதுக்கு வியர் பண்ணுறதுக்காக இந்த ட்ரெஸ் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது வந்து நல்லா எல்லோ கலரில் மேலே வந்து ஜாக்கெட் வந்து ஜீன்ஸ் ஜாக்கெட் போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த எல்லோ கலர் எனக்கு வேணாமா அப்படின்னு சொல்லிட்டா. அதனால சொல்லிவிட்டு நான் பிங்க் கலர் இருக்கான்னு கேட்டேன். அதுக்கப்புறம் பிங்க் கலர் இருந்ததால் அவளுக்கு பிங்க் பிடிக்கிறதால அந்த பிங்க் கலர் எடுத்துக்கிட்டாங்க. மேலே வந்து ஜாக்கெட் வந்து அதில் வந்து ஹேண்டில் வந்து ஒரு மாதிரியாக மீன் கை மாரி இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நான் சொல்லிட்டு இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் வந்து இருபத்தேழாங்கிழமை வியர் பண்ணுறதுக்காக கிரே கலர் ட்ரெஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த ட்ரெஸ் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இருபத் இருபத்தேழாங்கிழமை வியர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு மாதிரி கீழே வெல்வெட்டில் மேலே சிஃபானில் கொடுத்துருந்தாங்க. லெகின்ஸ் வந்து ஒயிட் கலரில் இருந்துச்சு. இதில் வந்து எல்லா கலருமே இருந்துச்சு. அதனால் வந்து நான் வந்து ஒரு டார்க் கிரேயில் வந்து அவள் எடுத்துக்கிட்டா. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ வச்சு காட்டுறா பாருங்கள். இது வந்து இருபத்தேழாங்கிழமை வியர் பண்ணுறதுக்காக எடுத்துக்கிட்டா. அதில் வந்து ஒயிட் லெகின்ஸ் கொடுத்துருந்தாங்க பாருங்கள். கேட்லாக்கில் மேலே வந்து எந்த டிசைன் வேணாலும் கொடு கொடுத்தா அந்த கேட்டோன்னா அந்த டிசைன் எடுத்து கொடுப்பாங்க. மேலே வந்து கேட்லாக்லேயே இருந்துச்சு, அதனால் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து உமன் செக்ஷனுக்கு போனோம். உமன் செக்ஷனுக்கு வந்து அப்படியே குர்த்தி செக்ஷனே அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஆலியா கட்டு தான். ஆலியா கட்டு தான் இந்த வருஷம் ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேன். ஆலியா கட்டு வந்து நிறையா இருந்துச்சு, காஸ்ட்லியாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் லோ ப்ரைஸ்லேயும் இருந்துச்சு. இப்போ பார்த்துங்களா எவ்வளோ குர்த்தி ஐட்டம் இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தாங்கன்னா இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா ப்யூர் காட்டனில் எம்ப்ராய்டிங் ஒர்க்குன்னு வந்து நடுப்புறம் பண்ண மாதிரி கீழே வந்து ஒரு அடுக்கு கொடுத்துருந்த மாதிரி இருந்துச்சு. நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால இந்த ட்ரெஸ் ஒன்று எடுத்துக்கிட்டேன். இந்த ப்ளூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சொல்லிட்டு கீழே வந்து பிளாசோ பேண்ட்டு கொடுத்துருந்தாங்க. அதிலே அப்படியே எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ரொமேஷா வந்து ஒரு பேக்கை வந்து கொடுத்துட்டாங்க. அந்த பேக்கில் வந்து நம்ம என்ன ட்ரெஸ் எடுக்கிறோமோ அதில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பில் பண்ணும்போது அந்த பேக்கை அவங்க எடுத்துப்பாங்க. இப்போ இந்த செக்ஷன் வந்து குட்டி செக்ஷனுக்கு தான் வந்திருந்தோம். இந்த பொண்ணுங்களுக்கு தான் வந்து சூப்பராக இருந்துச்சு. பசங்களோட பொ பொண்ணுங்களுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. சின்ன பொ குழந்தைங்களுக்குலாம் வந்து ஃப்ராக்லாம் வந்து செம்மையாக இருந்துச்சு.
ஃப்ராக்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அக்கா பேத்திக்கு வந்து க ஃப்ராக் எடுத்தோம். இங்கே பார்த்தாங்கன்னா பக்கத்தாலேயே வந்து அங்கே வந்து ஆனந்தம் சில்க் ஸ்டோர்ஸ் போயிட்டு பக்கத்தாலேயே வந்து ஒரு பிக் பஜார் இருந்துச்சு. அதுக்கு தான் வந்திருந்தோம். நிறையா வீட்டுக்குள்ளே தேவையான பொருட்கள்லாம் இருந்துச்சு. அதான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். குழந்தைங்களுக்கு உள்ள திங்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஃபேன்சி ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருந்துச்சு. பட் எதனா நாங்கள் எதுவும் வாங்கலை. சும்மா ஃபேன்சி ஐட்டம் மட்டும் எதாவது கொஞ்சம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். அப்புறம் பக்கத்தில் வந்து சிங்கப்பூர் ஷாப்புக்கு வந்து மொழினாக்கு தான் வந்திருந்தோம். மொழினாக்கு வந்து போகணுன்னு ரொம்ப ஆசை. அதனால சொல்லிட்டு மொழினாக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மொழினாக்கு வந்திருந்தோம். இங்கே வந்து நிறைய ஃபேன்சி ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு பொண்ணுங்களுக்கு தேவையான, இப்போ கல்யாணம் பண்ணுற பொண்ணுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் பொட்டியில் வாங்கி போடுறோமோ அந்த பொருட்கள் எல்லாமே இந்த ஷாப்பில் இருக்குது. நம்ம வாங்கி போட்டுக்கலாம், போட்டு வச்சுக்கலாம். இந்த இந்த ஷாப்பில் வந்து இந்த ஹேண்ட்பேக் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம வந்து வெட்டிங்க்கெலாம் போகும்போது எடுத்துகிட்டு போகலாம், கையில் மாட்டிக்கிட்டு போகலாம். எனக்கு வந்து கலர் பிடிக்காதனால நான் வாங்கலை. கலர் நான் கேட்டேன், கலர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒரு கலர் இருக்கிறதால, ஒரு கலர் கிரே கலர் இருக்கிறதால நான் வேணான்னு சொல்லிட்டேன். இந்த ஷாப்பில் வந்து நிறைய ப கல்யாணம் பண்ணுற பொண்ணுங்களுக்கு உள்ள திங்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. மேக்கப் ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து சப்பல் ஐட்டம், இந்தமாதிரி சப்பல் கோல்டு சப்பல் மாதிரி சப்பல் ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து புர்கா, புர்காக்குன்னே ஒரு ஷாப்பு பக்கத்தாலே அது உள்ளேயே இருக்குது. அந்த ஷாப்பில் வந்து உள்ளே வந்து கலர் புர்காலாம் செம்மையாக இருந்துச்சு. டிசைன்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் கூட, ஆனால் டிசைன்லாம் சூப்பராக இருந்துச்சு. கலெக்ஷனும் செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஷால் பார்த்திங்கன்னா ஷால் வந்து ஸ்டோன் வச்சு, அதுக்கப்புறம் ஒரு மாதிரியாக மினு மினுன்னு கிளாத் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இந்த ச கிளா ஸ்டோன் ஒரு மாதிரியாக இருந்துச்சு, ஸ்டோன் வச்சு எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஷால் செக்ஷன், இந்த பக்கம் ஷால் செக்ஷனில் வந்து எல்லா ஷாலுமே சூப்பராக இருந்துச்சு. நான் எப்படி லால்பேட்டையில் பார்த்தோனோ அதே மாதிரியே ஷால் வந்து இங்கே வந்து இன்னுமே கூட அளவு நிறையா இருந்துச்சு. ப்ரைஸ் தான் கொஞ்சம் கூட இருக்குது தவிர, ஆனால் வந்து ஷால் கலெக்ஷன்லாம் செம்மையாக இருந்துச்சு. இந்த பக்கம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதுக்கப்புறம் தட்டை, பீங்கான், கப்பு எல்லாமே இருந்துச்சு. இந்த பக்கமும் ஷால் இருக்குது. இந்த பக்கம் வந்து பேபிஸ்க்கு உள்ள ஐட்டம், பசங்களுக்கு உள்ள ஐட்டம் எல்லாமே இருக்குது. குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ ஹேண்ட்பேக் எல்லாமே இருக்குது. ஹிஜாப் ஷால்க்குனே ஒரு செக்ஷன் இருக்குது. கம்பி சேரீ அங்கே இருந்துச்சு. கம்பி சேரீ வந்து கம்மியாக தான் இங்கே இருக்குது, அதிகமாக இல்லை. அதுக்கப்புறம் இங்கே ஃபேன்சி ஐட்டமும் நிறையா இருந்துச்சு. கிளிப்பு, புருச்சி, அதுக்கப்புறம் ஹேர் பேண்டு எல்லாமே மாடல் மாடலாக சூப்பராக இருந்துச்சு. மேக்கப் திங்ஸும் சூப்பராக இருந்துச்சு. மேக்கப் திங்ஸும் இங்கே அதிகமாக இருந்துச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் காலையிலே போனதால் ஈவினிங்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து இஃப்தாருக்கு தேவையான இப்போ என்ன ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மில்க் ஷேக், இளநீர் மில்க் ஷேக் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் தான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் ஊருக்கு போயிட்டு வந்ததால் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ்லாம் வந்து அவங்க தான் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க.
இப்போ ஐஸ்கிரீம் வந்து அடிச்சுட்டு வந்த பால் ஊற்றி கொஞ்சம் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. மில்க் ஷேக், இந்த இளநீர் மில்க் ஷேக் வந்து ஐஸ்கிரீம் வச்சுருந்தா ஐஸ்கிரீமை வந்து பால் காய்ச்சின பாலை வந்து சேர்த்து, காய்ச்சின பாலை பச்சை பாலாக சேர்த்து ஐஸ்கிரீம் அடிச்சுட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இளநீரில் வந்து அந்த வ வழுக்க சொல்லுவாங்கள்ல, வழுக்கி எடுத்து அதை அடித்து இந்த இளநீரில் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் பல்போடு சேர்த்து கொஞ்சம் கட் பண்ணி பல்போடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சுகர் சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. நம்மள ஐஸ்கிரீம்லேயும் சுகர் இருக்கும், அதனால் தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இப்போ ஐஸ்கிரீமும் பால் ஊற்றி அடிச்சிட்டு வந்தாச்சு. மில்க் ஷேக் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு இந்த மில்க் ஷேக் வந்து ஹஸ்பண்ட் தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கிருணி ஜூஸ் போட்டு கொடுத்துருந்தாங்க. கிருணி ஜூஸ் வந்து எப்பயும் போடுற மாதிரி தான் அவங்க செஞ்சுருந்தாங்க. அப்புறம் ரெண்டு ஜூஸ் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் பஜ்ஜி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காய் பஜ்ஜி போட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த டைம் வந்து நான் பஜ்ஜி போடவே இல்லை. நான் எப்பவுமே ஒரு ரெண்டு மூணு தடவை பஜ்ஜி போட்டுருவேன். சரின்னு சொல்லிட்டு பஜ்ஜி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு பஜ்ஜி பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காய் பஜ்ஜி தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் சட்னியும் பண்ணிட்டேன் பஜ்ஜிக்கு. என் பசங்களுக்கு வந்து பஜ்ஜிக்கு வடைக்கெல்லாம் சட்னி சாம்பார் இந்த மாதிரி பண்ணால் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சொல்லிட்டு பஜ்ஜிக்கு சட்னியை ரெடி பண்ணிட்டேன். இப்போ எல்லா பஜ்ஜியும் போட்டு எடுத்துக்கிட்டு இஃப்தார் உள்ள டைமும் வந்துருச்சு. கடையில் வந்து சமோசா வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கஞ்சி, மில்க் ஷேக்கு, இளநீர் மில்க் ஷேக்கு, அதுக்கப்புறம் வந்து கிருணி ஜூஸ், அதுக்கப்புறம் ச தேங்காய் சட்னி, சம்சா வந்து கடையில் வாங்கிக்கிட்டேன். பேரிச்சம்பழம் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு எங்களுடைய இஃப்தாரும் வந்து நாங்கள் நல்லபடியாக முடித்தோம். அதுக்கப்புறம் வந்து பர்கரை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். சன் வந்து பர்கர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த நேரத்துக்கு பர்கர் வரல, கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு. நாங்கள் நோம்பும் திறந்துட்டோம், அப்போ தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பர்கரை சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பர்கர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தால பர்கரை சாப்பிட்டுட்டோம். அல்ஹம்துலில்லாஹ்ண்டு எங்களுடைய இஃப்தார் வந்து இப்படி தான் போச்சு. இந்த ரமதான் வந்து நல்லபடியாக போச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு இந்த ஈதை வந்து நம்ம நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணி எல்லாருக்காகவும் துவா செஞ்சுப்போம். எங்களுடைய Eid ஷாப்பிங் வந்து எப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சர்மிளா ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ எப்போல்லாம் ஒரு வீடியோ போடுறோமோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளில் நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் thank for வாட்சிங். Thank you.